வணக்கம். JS YouTube channel வழங்கும் அறிவு சுரங்கம்.
சிறிய சிறிய இலை நெல்லி தீங்கனி குறியாது ஆதல் நின்னகத்து அடக்கி சாதல் எமக்கு ஈந்தனையே. சிறிய இலை நெல்லி தீங்கனி குறியாது ஆதல் நின்னகத்து அடக்கி சாதல் எமக்கு ஈந்தனையே என்ற இந்த பாடலை பாடியவர் யார்? விடை ஔவையார். விடை ஔவையார். வினாயன் 2. உயர்கல்வியை எத்தனை வகையாக பிரிக்கலாம்? உயர்கல்வியை எத்தனை வகையாக பிரிக்கலாம்? விடை 2 வகையாக பிரிக்கலாம். அவை பொதுக்கல்வி, தொழிற்கல்வி. பொதுக்கல்வி கலை அறிவியல் கல்லூரிகளில் கற்றுத்தரப்படுகின்றன. தொழிற்கல்வி மருத்துவம், பொறியியல், விவசாயம், மனையியல் போன்றவை தொடர்புடைய பொறியியல் கல்லூரிகள் போன்றவற்றில் கற்றுத்தரப்படுகின்றன. வினாயன் 3. வினாயன் 3. வரவு செலவு திட்டத்தில் மொத்த ஜிடிபியில் எத்தனை விழுக்காடு கல்விக்கு ஒதுக்கப்படுகிறது? வரவு செலவு திட்டத்தில் மொத்த ஜிடிபியில் எத்தனை சதவீதம் கல்விக்கு ஒதுக்கப்படுகிறது? விடை 3. வினாயன் 4. குப்தர் காலத்தில் நோய்களுக்கான மருந்து தயாரிப்பதை பற்றி கூறும் நூல் எது? குப்தர் காலத்தில் நோய்களுக்கான மருந்து தயாரிப்பதை பற்றி கூறும் நூல் எது? விடை நவநீதகா. விடை நவநீதகா. வினாயன் 5. மார்ச் 31ஆம் தேதி நடைபெற்ற மார்ச் 31 அன்று நடைபெற்ற கராச்சி அமர்வில் எதை பற்றிய பார்வையை காங்கிரஸ் அமர்வு வழங்கியது? மார்ச் 31ஆம் தேதி நடந்த கராச்சி அமர்வில் எதை பற்றிய பார்வையை வழங்கியது? ஏ. சுதந்திர இந்தியாவின் பொருளாதார பார்வை பற்றிய கண்ணோட்டத்தை வழங்கியது. சுதந்திர இந்தியாவின் பொருளாதாரம் பற்றிய கண்ணோட்டத்தை வழங்கியது. வினாயன் 6. அதியமான் தன்னுடன் யார் போர் புரிய வருவதாக எண்ணி கவலைப்பட்டார்? அதியமான் தன்னுடன் யார் போர் புரிய வருவதாக எண்ணி கவலைப்பட்டான்? விடை தொண்டைமான். வினாயன் 7. தமிழக கல்லூரிகளில் தமிழ் பயிற்று மொழியாக அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு எது? தமிழக கல்லூரிகளில் தமிழ் பயிற்று மொழியாக அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு எது? விடை 1970. விடை 1970. வினாயன் 8. காந்திய பொருளாதாரத்தை தொடர்ந்து வலியுறுத்தியவர் யார்? காந்திய பொருளாதாரத்தை தொடர்ந்து வலியுறுத்தியவர் யார்? விடை ஜேசி குமரப்பா. விடை ஜேசி Kumarappa.
Mass TNPSC Academy Best of Best New TH Mushroom Paddy TH History Unit Moon New Syllabus VLC Media Player Window.
விடை ஜேசி குமரப்பா. வினாயன் 9. பாலகாப்பியா எழுதிய நோய் விலங்குகளுக்கான மருத்துவ நூல் எது? பாலகாப்பியா எழுதிய விலங்குகளுக்கான மருத்துவ நூல் எது? விடை அஸ்தா ஆயுர்வேதா. விடை அஸ்தா ஆயுர்வேதா. வினாயன் 10. தென்னிந்திய கூட்டமைப்பை ஏற்படுத்தியவர் யார்? தென்னிந்திய புரட்சிக்கு தலைமையேற்றவர் யார்? தென்னிந்திய கூட்டமைப்பை ஏற்படுத்தி தென்னிந்திய புரட்சிக்கு தலைமையேற்றவர் யார்? விடை சின்ன மருது என்கிற மருதுபாண்டியர். விடை சின்ன மருது என்கிற மருதுபாண்டியர். நன்றி நண்பர்களே, அடுத்த தொகுப்பில் சந்திப்போம்.
Stop. But.